tubetamil வணக்கம். இஸ்ரேலினுடைய உயர்மட்ட படைத்துறை அதிகாரி சற்று முன்னர் கூறியிருக்கும் தகவலின்படி இஸ்ரேலிய படைகள் காசாவின் தென்புலத்தே அமைந்திருக்கின்ற கடைசி பெருநகரமாகிய ரெபா மீது தாக்குதலை நடத்துவதற்கு முற்றிலும் தயாராகிவிட்டன என்றும் அனைத்து ஏற்பாடுகளும் முடிவடைந்ததாக தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய அதி உயர் மட்டம் பச்சை கொடியை காட்டினால் உடனடியாக ரெபா மீதான தாக்குதல் தொடரும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. நேற்றே மனித உரிமை கழகங்கள் வேண்டாம் இந்த தாக்குதல் என்று கூறியிருந்தாலும் ஹமாஸ் அமைப்பு கடைசியாக தங்கி இருக்கின்ற கடைசி பெருநகரம் இதுதான். ஹமாஸை முற்றாக துடைத்தெறிய வேண்டுமாக இருந்தால் ரெபா நகரத்தின் மீது தாக்குதலை நடத்தத்தான் வேண்டும் என்று இஸ்ரேல் பிடிவாதமாக கூறியிருக்கின்ற காரணத்தினால் தொண்டு நிறுவனங்கள் குறிப்பிட்டது போல இங்கு ஒரு போர் வெடிக்குமாக இருந்தால் இரத்த குளத்தில் நீந்தும் அப்பகுதி என்று எச்சரித்திருக்கின்றது. அதேவேளை போர் நடைபெறுகின்ற பொழுது சிதறி ஓடுகின்ற மக்களை ஏந்துவதற்காக நாற்பதாயிரம் கூடாரங்களுடன் இஸ்ரேல் தயாராகிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எந்த நேரமும் தாக்குதல் ஆரம்பிக்கலாம். சில வேளை இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே இஸ்ரேல் தொடங்கியும் இருக்கலாம். ஏனென்றால் நேற்றே இஸ்ரேல் அங்கிருக்கும் வைத்தியசாலை மீது குண்டு வீச தொடங்கிவிட்டது. வைத்தியசாலைகள் எப்பொழுதும் இஸ்ரேலினுடைய குறியாக இருப்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. அதேவேளை இஸ்ரேலுக்கு பெருந்தொகையான பணத்தை அமெரிக்காவினுடைய அரசு ஒதுக்கி இப்பொழுது ஜோ பைடன் அவசரமாக கையெழுத்து வைத்திருக்கின்றார். எனவே இந்த போரை நடத்துவதற்கான பெருந்தொகை பணமும் இஸ்ரேலுக்கு உடனடியாக வழங்கப்பட்டிருப்பது கவனிக்கத்தக்கது. மேலும் ஐரோப்பாவில் வெளியாகி இருக்கின்ற இன்னொரு செய்தியின்படி ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஈரானினுடைய எஸ் முன்னூறு ஏவுகணை கட்டமைப்பை தாக்கி அழித்திருப்பதாக கூறுகின்றார்கள். இதற்கான சட்டலைட் படம் வெளியாகி இருக்கின்றது. தாக்குதலுக்கு முன்னதாக அங்கு நிற்கும் எஸ் முன்னூறு ஏவுகணை கட்டமைப்புகள் அதன் பின்னர் அவை தாக்குதலுக்கு உள்ளாகி சிதறி புகை காண்டம் எழும்புகின்ற படம் வெளியாகி இருக்கின்றது. சட்டலைட் படங்களை ஆய்வு செய்து என்ன நடைபெற்றிருக்கின்றது என்பதற்கான நிபுணர் கிறிஸ் பிக்காசினுடைய பேட்டி C N N, New York Times என்பவற்றில் வெளியாகி இருக்கின்றது. தாக்குதலில் ஈரானுக்கு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இது ஒரு விளையாட்டு பிள்ளை தாக்குதல் என்றும் தங்களுடைய நாட்டில் இருக்கும் பிள்ளைகள் விளையாடும் விளையாட்டு ட்ரோன்கள் என்றும் கூறியிருந்தார். ஆனால் உண்மை அது அல்ல என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த தாக்குதல் ஈரானுக்கு வலியை ஏற்படுத்தி இருக்குமாக இருந்தால் ஈரான் உடனடியாக இஸ்ரேல் மீது மறு தாக்குதலை நடத்த வேண்டும். ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி அதைத்தான் கூறியிருந்தார். எனவேதான் ஈரான் இந்த தாக்குதல் ஒரு சிறு பிள்ளை விளையாட்டு, சேதம் எதுவும் இல்லை என்று மழுப்பி இருக்கின்றது. தாக்குதலின் சேதம் இருக்கின்றது என்றால் ஈரான் சும்மா இருக்கின்றது என்றால் ஈரானிய மக்களினுடைய அழுத்தமும் விமர்சனங்களும் உச்சகட்டத்திற்கு செல்லும் என்பதனால் ஈரான் எதுவுமே நடக்கவில்லை என்று கூறிவிட்டதென்றும் ஈரான் மீண்டும் ஒரு தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அது பெரும் பிரச்சனையாகும். அதைவிட இஸ்ரேலினுடைய தாக்குதலை முறியடித்து விட்டோம், இந்த தாக்குதலில் நமக்கே வெற்றி என்று கூறிக்கொண்டு இருப்பது ஈரானுக்கு லாபகரமானதாக அமையும் என்றும் டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜாக்கப்சன் தெரிவிக்கின்றார். இதற்கிடையில் அமெரிக்காவில் உக்ரைனுக்கு ஒதுக்கப்பட்ட அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர்கள் உடனடியாக விடுவிப்பு செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க செனட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் என்றும் இல்லாதவாறு தன்னுடைய வயதிற்கும் செயற்பாடுகளுக்கும் முரணாக மிக விரைவாக கையெழுத்தை வைத்துவிட்டார். ஒரு சில மணி நேரங்களில் ஆயுதங்கள் உக்ரைன் நோக்கி புறப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைனில் இருந்து வெளிவரும் கியேவ் இண்டிபெண்டன்ட் ஆயுதங்கள் ஏற்கனவே ஜெர்மனிக்கும் போலந்திற்கும் வந்திருப்பதாக கூறியிருக்கின்றது. இன்னொரு செய்தியின்படி ஒரு பில்லியன் டாலர் அளவிலான முதல்கட்ட ஆயுதங்கள் அவசரமாக உக்ரைனுக்கு செல்ல இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய அட்டாச் எம் எஸ் என்கின்ற ஏவுகணை கட்டமைவு, முன்னணி அரங்கத்திற்கான கவச வாகனங்கள், அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணைகளுக்கான நூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லி மீட்டர் கிரனேட்டுகள் அவசரமாக உக்ரைனுக்குள் இறங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பணத்தை வழங்கியதன் பின்னர் ஆயுதத்தை உருவாக்கி உக்ரைனுக்கு வழங்குகின்றார்களா என்றால் இல்லவே இல்லை, அனைத்தும் தயார், ஒரு சில மணி நேரங்களில் செல்லுகின்றது என்பதுதான் செய்தியாக இருக்கின்றது. எனவே புதிய உற்பத்திகள் கிடையாது என்று டென்மார்க்கினுடைய ராணுவ விவகார ஆய்வாளர் ஆனஸ்புக் நீல்சன் தெரிவிக்கின்றார். ஆகவே அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் பணத்தை தாமதித்ததானது ஆயுதங்கள் உருவாகவில்லை, உருவாகிய ஆயுதங்கள் சரியான இடத்திற்கு போய் சேரும் வரை பணத்தை ஒதுக்க மாட்டோம், உக்ரைனின் போர் வேகம் பத்தாது என்று அவர்கள் கூறியது ஒரு நாடக காட்சியா என்ற கேள்வியையும் நாளை பல நிபுணர்கள் விமர்சிப்பதற்கான வாய்ப்புகளும் இதில் இல்லை என்று மறுத்துவிட முடியாது. இப்படி உக்ரைன் போர்க்களமும் தீவிரமடைய போகின்றது, இஸ்ரேலினுடைய போர்க்களமும் தீவிரமடைய போகின்றது. இந்த இரண்டும் பாகம் இரண்டிற்குள் மிக மோசமான இடத்திற்குள் நகரப்போகின்றது வரும் சில நாட்களில் என்று எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இத்தனை பெருந்தொகையான பணம் டென்மார்க்கினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் நாலில் ஒரு பங்கு பெறுமதியான பணம் இந்த ஆயுதங்களுக்காக ஒதுக்கியிருக்கின்றது அமெரிக்கா. எனவே ஆயுதங்களுக்காக பணத்தை ஒதுக்கிவிட்டு ஆயுதங்களை சும்மா வைத்திருக்க முடியாது. பெரும் வெடியோசைகள் கேட்கப் போகின்றன. இதனால் பலத்த சிக்கல்கள் அப்பிராந்தியங்களில் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படி அமெரிக்கா செய்வதானது வல்லரசுகளை அணுகுண்டு போருக்குள் தள்ளிவிடும் என்று ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்றும் இல்லாதவாறு நேற்று முன்தினம் எச்சரித்ததும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு விவகாரம் பல தளங்களில் மிக மோசமான நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு செல்ல அம்னஸ்டி இன்டர்நேஷனலினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மிக மோசமான மனித உரிமை மீறல் ஆண்டாகவும் சர்வதேச சட்டங்கள் நிலை குலைந்து விழுந்த ஆண்டாகவும் இருப்பதாகவும் வல்லரசுகளினுடைய இரட்டை வேடமானது சர்வதேச சட்டமானது எல்லோருக்கும் பொதுவானது அல்ல, அது பணக்காரர்களுக்கு ஒரு மாதிரியும் ஏழைகளுக்கு இன்னொரு மாதிரியும் பக்கச்சார்பாக நிற்கின்றது. இதனால் சர்வதேச சட்டமானது முறிவடைந்து குடை சாய்ந்த வண்டி போல சாய்ந்து கொண்டிருக்கின்றது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றது. இதற்கு உதாரணமாக ஜெர்மனியையும் பிரிட்டனையும் எடுத்திருக்கின்றார்கள். ஜெர்மனியும் பிரிட்டனும் ஒருபுறம் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பை ஆதரித்து அவர்களுக்கு வேண்டிய ஆயுதங்களை வழங்குகின்றன. மறுபுறம் உக்ரைனில் ரஷ்யா செய்வது ஆக்கிரமிப்பு என்று கூறி உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி ரஷ்யாவை எதிர்க்கின்றன. இவர்களுடைய இரட்டை வேடமானது இவர்களுக்கு வாய்ப்பாக சர்வதேச சட்டம் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் பாற்பட்டதாக இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இஸ்ரேல் செய்வது சரி, ரபாவை தாக்கக்கூடாது என்றெல்லாம் கூறுகின்றது. கேட்கின்ற பொழுது இனிமையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் செய்வது தவறு என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு சட்டமும் பிரேரணையும் வருகின்ற பொழுது எல்லா நாடுகளும் அதை ஆமோதித்தாலும் கூட அமெரிக்கா மட்டும் தலையிட்டு வீட்டோ அதிகாரத்தின் மூலம் அதை தடுத்து இஸ்ரேலை காப்பாற்றுகின்றது. இஸ்ரேலை காப்பாற்றுகின்றதுடன் நின்று விடுகின்றதா என்றால் பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வழங்கலாம் என்று தீர்மானம் வந்தால் அதையும் தன்னுடைய வீட்டோவினால் அமெரிக்கா தடுக்கின்றது. எனவே அமெரிக்கா சொல்வதொன்று செய்வதொன்றாக இருக்கின்றது. அமெரிக்காவும் இரட்டை வேடம்தான் போடுகின்றது. உலக மகா யுத்தத்தினுடைய முக்கிய மூன்று கதாநாயகர்களுடைய இரட்டை வேட நிலைப்பாடானது சர்வதேச சட்டங்களை முறிவடைய செய்திருப்பதாகவும் சர்வதேச மன்னிப்பு சபை வன்மையாக கண்டித்திருக்கின்றது. இந்த சிக்கல் காரணமாக இன்று பாலஸ்தீனத்தில் முப்பத்தி நான்காயிரம் பேர் மரணமடைந்து விட்டார்கள். சூடானில் நடைபெறும் போரினால் எட்டு மில்லியன் பேர் வாழிடங்களை விட்டு ஓடிவிட்டார்கள். காசாவில் முப்பத்தி நான்காயிரம் பேர் மரணமடைந்து விட்டார்கள். இதையெல்லாம் தடுக்க வேண்டியது யார்? ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை. ஆனால் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் என்னதான் நடைபெறுகின்றது? அவர்களினால் எதையும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கின்றது என்றால் மக்கள் சர்வதேச சட்டங்களை தொடர்ந்து எப்படித்தான் நம்புவது? இதனால் பல மில்லியன் மக்கள் சர்வதேச சட்டங்கள் மீதான நம்பிக்கையை இழந்து விட்டார்கள் என்றும் அது சுட்டிக்காட்டியிருக்கின்றது. ஆனால் சர்வதேச மன்னிப்பு சபையும் இதுபோல வருடா வருடம் அறிக்கைகளை விட்டு சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றதே அல்லாமல் இத்தகைய சுட்டிக்காட்டுகளினால் உலகத்தின் அநீதிகளானது என்றாவது எங்காவது நின்றிருக்கின்றதா குறைந்திருக்கின்றதா என்றால் ஆண்டுதோறும் அதிகரித்து செல்லுகின்றது. ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி என்பது போல சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய அறிக்கைகளும் வந்து கொண்டு இருக்கின்றது என்பதையும் ஏதிலிகள் பார்ப்பார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.